Munisamy,
Munisamy, என்ன சார் எப்ப பார்த்தாலும் எது வந்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே தான் வருமா? இப்ப என்ன வந்தது?
எனக்கு ஒரு காஃபி வாங்கிட்டு வா.
முனுசாமி, எனக்கு கூட ஒரு காஃபி வேணும்.
ஏன் சார் நீங்க வீட்டை விட்டு வரும்போது வீட்டிலே காசு சாப்பிட மாட்டீங்களா?
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்கா.
அப்ப உங்க பொண்டாட்டி ஊர்ல இல்லையா?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையா?
இவ்வளவு வயசாயுமா?
ஆமா.
ஆமா, இனிமே கல்யாணம் பண்ணி என்ன செய்ய போறீங்க? அதான் சந்தர்ப்பத்தை விட்டுருவீங்க, அப்புறம் கிடந்து வருத்தப்படுறது. என்ன விரலு? என்னம்மா மேனேஜரே என்கிட்ட வாயை திறந்துதான் பேசுறா, நீ என்னமா இப்படி இப்படிங்கிறிய? இந்த விரல் ஆட்டுற சமாச்சாரம் எல்லாம் எனக்கு பிடிக்காது. என்ன வேணும்? ரெண்டு பேருக்கா? இந்த பழகிறதோட நிறுத்திக்கிறதுனா சரி, ஏன்னா வீட்டுல ரெண்டு இருக்கு. என்ன சாயந்தரம் சன் தியேட்டரா? சரி, மூணு காப்பி வாங்கணுமா? ரெண்ட வாங்கி மூணாக்கிட்டா ஒரு காபி காசு நமக்கு. நமக்கு
காஃபி காஃபி காஃபி.
ஏன் பறக்குறீங்க? காபிய பார்த்தது இல்லையா? இருங்க பங்கு வச்சுட்டு வரேன். ஐயோ ரொம்ப குறைஞ்சு போச்சு, ரொம்ப குறைஞ்சிருக்கே, இது ரொம்ப குறைஞ்சிருச்சு, இது அதிகமா இருக்கே. இப்பதான் சரியா இருக்கு. ஐயோ, ரெண்டு காஃபிலையும் அரை காப்பி தான் இருக்குது. இது என்ன குடிக்கிறதா விளக்கு கூத்துறதா? இது எப்படி மூணு பேருக்கு பங்கு வைக்கிறது?
Coffee coffee.
ஐயோ கத்துறானுங்களே. சரி, முப்பது பைசாவுக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு நம்ம காசு தொண்ணூறு பைசா போகுது. இன்னைக்கு பீச் ரோட்ல நடந்து போக வேண்டியதுதான். திரும்ப கடைக்கு போய் மூணு காப்பி வாங்கிட்டு வரணும். என்னம்மா எப்பவுமே சீக்கிரமா வருவீங்க, இன்னைக்குன்னு லேட்டா வந்துட்டீங்க. புது மேனேஜர் வந்திருக்கிறாரு, வந்த உடனே டைபிஸ்ட் எங்கன்னு கேட்டாரு. ஏதோ லெட்டர் டைப் பண்ணணும் போல இருக்குது, போய் பாருங்க போங்க.
முனுசாமி, மேனேஜர் ரொம்ப வயசானவரா?
என்னம்மா? கொஞ்சம் வயசுதான், பாக்குறதுக்கு ரொம்ப நல்லவரா இருக்கிறாரு, போய் பாருங்க. இல்ல அப்பா வந்தா என்ன அப்பாவுக்கு சம்பளம் வரல.
அப்பா அல்வா வாங்கிட்டு வரலையாப்பா?
இல்ல.
அப்பா சாக்லேட் வரலையாப்பா?
இல்லடா.
காரசி வாங்கிட்டு வரலையா?
எந்த சேவும் வாங்கல.
சைக்கிள் அதுக்கு ரெண்டு ரவுண்ட் வச்சிடறோம்.
இந்த வயசுல ரவுண்ட் அடிச்சுட்டு பின்னாடி என்னடா செய்வ? டேய், பக்கத்து வீட்டு தாத்தா தடிக்கு விழுந்து பல்லு கீழே விழுந்துருக்கிறா, அந்த பல்ல கையில வச்சிருக்காரா? போங்க. எதையாவது பாக்கணும்னு அலையுதுங்க. இல்ல.
ஏன் எங்க தலையில வச்சு அந்த மலைக்கு நிக்காதோ?
நீ எங்க வச்சாலும் நிக்கிண்டி.
பொறுக்காதே பொறுக்காதே. நான் உங்களோட பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? ஒன்னாவது குடும்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டானே. பாத்தீங்களா பாத்தீங்களா உங்க எதிரியா என்ன என்ன பேசுறாங்க? ஐயா சும்மா இரு. முத்து முத்தா பன்னெண்டு பெத்து வச்சிருக்கேன். ஒரு குச்சி முட்டா வாங்கி தர வாங்கி இல்ல. மல்லிகைப்பூ கேக்குதா? மல்லிகைப்பூ
என்ன
வாயை கிழிக்க வேண்டிய வாயை கிழிப்ப. எங்க கிழிப்ப?
என்னடி
ஏண்டி எனக்கு அறிவில்ல, உனக்கு அறிவில்ல, உங்க அப்பனுக்கு அறிவில்ல, உங்க பாட்டிக்கு அறிவில்ல, உங்க பரம்பரைக்கு அறிவு கிடையாது. உனக்கு அறிவில்ல, உங்க அப்பனுக்கு அறிவில்ல, உங்க அம்மாக்கு அறிவில்ல, உங்க பாட்டிக்கு அறிவில்ல, உங்க தாத்தாக்கு அறிவில்ல, உன் பிள்ளைகளுக்கு அறிவே இல்லை.
என்னடி பண்ற?
என்ன அடியே என்ன பேச்சு பேசுறேன்? இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஆமா, இனிமே நீ இதெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத. உனக்கு மட்டும் இந்த வீட்டுக்கு நான் வந்தவ பன்னெண்டு வருஷம் ஆச்சு. பன்னெண்டு பிள்ளை பெற்றிருக்கேன். இப்ப பதிமூணாவது மூணு மாசம் வயிற்றுல. ஐயா சரிதான் நிறுத்துடி. போடி.
என்னடி?
யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. தூங்குறாரு. இப்ப திருப்தி தானே? போடி, அடி போடி.
தாத்தா, தாம்பரத்துக்கு பக்கத்துல சந்தோஷபுரம்னு இருக்குது. அங்க ஒரு கிரவுண்ட் எழுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் வரை. என்ன நம்ம ஆபீஸ் மேனேஜர் எய்த்த வீட்டுக்கு வந்துட்டு போறாரு? கதை அப்படியா?
உனக்கு நான் என்ன குறைச்சலா? கடிச்சா அந்த இடத்தை எடுத்து போடுறேன்.
உங்களை எல்லாம் ஒழுங்கா படிக்க வச்சு வேலை வெட்டி எல்லாம் வாங்கி தர முடியாது. இதையாவது முழுசா கத்துங்க. எதிர்காலத்துல ஏன் கையை எதிர்பார்க்காதீங்க.
முன்சாமி, முன்சாமி,
வாங்க பெரியப்பா. ஏய் தாத்தா கிளம்புற, பாட்டி உட்காரு. அதுக்கு ஒரு பதிமூணு சீட்டு போடுற.
ஏண்டா ரோட்ல இருக்கிற பசங்களை கொண்டு வந்து சீட்டு விளையாடினா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
சீட்டு விளையாடுறாங்கன்னு நினைப்பாங்க.
நான் அதை சொல்லல, ஊருக்குள்ளேயே கெடுக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீ வந்தா உனக்கு எப்படி அடையாளம் தெரியும்? எல்லா குழந்தையும் என் குழந்தைங்க தான். இவ ஒருத்தி பெத்தது, இவ பெத்துக்கவே இல்லை. இவளும் பெத்திருந்தா நீ என்ன செய்வ? உள்ளே வர முடியாது. போடுற.
ஏய், ரொம்ப நல்லா இருக்கடா. எல்லா பிள்ளைங்களும் இப்படித்தானா?
வாய் பார்த்த ஒரு ரமிச்சிட்டு விட்டுட்டான். ஊர்ல இருந்து அந்த கம்முன்னு ஒரு மூலையில போய் உட்காரான்.
முதல் பேர் ஸ்பீடு ஸ்பீடாவே இருந்தான். உள்ள ஒரு பையன் மரியாதையா இருந்தான். அவன் பேரே மரியாதை ராமன். கூப்பிடுறேன் பாரு. மரியாதை ராமா, மரியாதை ராமா.
தாத்தா உன்கிட்ட ஏதோ கேட்கணுங்கிறாரா?
உங்க பேர் தான் மரியாதை ராமனா?
என்ன
சரிப்பா, எப்படி எதிர்கால சரித்திரத்துல என் பேர் வருமா?
கண்டிப்பா வரும்பா.
இன்னொரு பையன் பேசுறேன்.
ஐயோ போதும்பா.
சரி சார், ஸ்வீட் எடுத்துங்க.
என்ன விசேஷம்?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? நான் இந்த ஆபீஸுக்கு வேலைக்கு சேர்ந்து பத்து வருஷம் ஆச்சு. பத்து மாசம் ஆன உடனே எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுப்பேன். என்னை பத்தி எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க புதுசா வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியல.
நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன விசேஷம்?
சார், எனக்கு பதிமூணாவது ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ம் ஆ பதிமூணா?
ஏன் சார்? ஏன் சார் பதிமூணாவது குழந்தை தானே சார் பிறந்திருக்குன்னு சொன்னேன். என்னமோ பதிமூணு குழந்தைய கொலை செஞ்ச மாதிரி பாக்குறீங்க.
நீ வாங்குற சம்பளத்துக்கு பதிமூணு குழந்தை தேவையா?
சம்பளத்துக்கும் குழந்தைக்கும் என்ன சார் சம்பந்தம்? சார், இந்த நாட்டுக்காக நாம ஏதாவது சாதிக்கணுமேனு யோசனை பண்ணேன். என்னால முடிஞ்சதை செய்யறேன். சார், உங்க பேர் என்ன சார்? இல்ல சார், பழகினவங்க தெரிஞ்சவங்க பாக்குறவங்க அவங்க பேரையெல்லாம் என் பசங்களுக்கு வரிசையா வச்சுட்டேன். பாருங்க, நாட்டுல எது எதுக்கோ பஞ்சம் வருது, எனக்கு பேர் பஞ்சம் வந்துருச்சு. உங்க பேரை சொன்னீங்கன்னா என் பதிமூணாவது பயலுக்கு வச்சிருவேன்.
என் பேரு தியாகராஜன்.
தியாகராஜன். இது என் பத்தாவது பயலுக்கு வச்சுட்டேனே சார். திருவையாறுல உற்சவர் தன்னைக்கு தியாகராஜ சாமி கோவிலை விட்டு வெளியே புறப்பட்டாரு. இங்க பையன் பிறந்துட்டான். அந்த ஞாபகார்த்தமா தியாகராஜன் வச்சுட்டேன். வேற நல்ல பேர் இருந்தா சொல்லுங்களேன் சார்.
ராமன் தான் வைக்கணும்.
கிருஷ்ணன் தான்.
ராமன் தான்.
இல்ல கிருஷ்ணன் தான்.
ராமன் தான்.
ஐயோ கிருஷ்ணன் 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 கிருஷ்ணன்.
ஓகே, நீ சொன்ன மாதிரி கிருஷ்ணனே பேர் வைக்கலாம்.
ஆமா, இன்னும் கல்யாணத்துக்கே வழியே காணோம். அதுக்குள்ள புள்ளைக்கு கிருஷ்ணன் பேர் வைக்க போறாரா? அட, நான் பாட்டுல பேசிட்டே இருக்கேன், என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பிறந்துட்டா கிருஷ்ணன் பேர் வைக்கலாம்.
ம்.
ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துட்டா கிருஷ்ணனே பேர் வைக்கலாம்.
கிருஷ்ணன் அருமையான பேர் சார். சார், பேரு நல்லா இருக்குது, ஆனா அதுல ஒரு இடைஞ்சல் இருக்கு.
என்ன?
கிருஷ்ணன் பேர் வச்சா என் பையன் எல்லா பையிலையும் குனிய வச்சு மேல ஏறி உரியில இருக்கிற வெண்ணெய் எடுப்பானே. சரி விடுங்க, பால் வாங்குறதே சிரமமா இருக்கு, வெண்ணெய்க்கு எங்க போக? ஸ்வீட் வாங்கிங்க சார்.
என்னப்பா இது ஸ்வீட்டா? இவ்வளவு சின்னதா இருக்கு?
என்ன சார் பண்றது, முதல் பையன் பிறந்த உடனே செங்கல் அளவுக்கு கேக் வாங்கி கொடுத்தேன். அடுத்து ஸ்வீட் வாங்கி கொடுத்தேன். ஸ்வீட் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து ஒரு வீட்டையே வித்துட்டேன் சார். இதை நீங்க ஒரு பெரிய கேக்கா நினைச்சுக்கணும்.
சரி.
நான் வர்றேன் சார். என்ன நம்ம ஆபீஸ் மேனேஜர் எழுத்த வீட்டுக்கு அன்னைக்கும் வந்துட்டு போனாரு, இன்னைக்கும் வந்துட்டு போறாரு. ஓஹோ, கதை அப்படியா?
ஏன்பா வெளியே தனியா உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்க? உள்ள சீட்டாட ஒரு கை குறையுது, வா வா.
போடா வரேன், இருடா வரேன். பெரியப்பா, உன்கிட்ட வந்தா நிக்குது.
கால் தெரியலப்பா, ஆள்ல.
யோ, அன்னைக்கு சீட்டாட கூடாது சொன்னியா? இப்ப சீட்டாடி காசெல்லாம் தோத்துட்டிய, ஊருக்கு எப்படி போவ? நடந்தா?
இவர் நடந்துருவாரா? கிளையால எப்படி முடியும்? ஆளுக்கு பத்து பைசா போட்டு அரைச்சிக்கிட்டா எடுத்து கொடுப்போம்.
ஆ பெரியப்பா,
பக்கத்துல சர்க்கஸ் நடக்குது, இந்த பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வா பெரியப்பா.
நான் சினிமாவுக்கு தான் போவேன்.
ஐயா, அவங்கிட்ட ஒரு ரூபாய் கொடுத்து பெரியப்பா.
சித்தி நீங்களா உங்க சித்தி.
நீ அட்டி வாங்கி சாக போற. எப்ப பார்த்தாலும் நீதானே இடங்கள். எல்லாரும் சர்க்கஸ் போறா, நான் சினிமா தான் போவேங்கிற. இப்ப என்ன அவனை கூப்பிடுற?
சித்திக்கு வேலை இருந்தா சொல்லுங்க, நான் போறேன். அனாவசியமா பேசுறவளை வச்சுக்காதீங்க.
ஐயோ, இவன் வளர்ந்துட்டானா நான் அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போடண்டி. சரி பெரியப்பா, நேரா கூட்டு போ. போடா, போடா. அவன் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு. சந்தோஷமா இருக்கலாம்னா இவங்க பூரா காலை குத்தணும் நண்டு மாதிரி. இல்ல அட அடவா, ரொம்ப பிஹேவ் பண்ணாத, அப்புறம் ஆஸ்பத்திரி ராத்திரிக்கு வந்துருவா. சினிமா போலியா?
என்ன உள்ள விட மாட்டான்ட்டாங்கப்பா.
அப்படியா?
சரி, என்கிட்ட ஒன்னா தான் இருக்குது, வரியா ஒண்டி கொண்டி விளையாடலாம்.
இன்னைக்கு விளையாடுறது போறோம்டா. கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம் இடுப்புல குத்தாதீங்க. பேசாம இருக்கடா, பேசாம இருக்கடா, பேசாம இருக்கடா. எங்க இது? இது யாரு? இது வேணாம்.
நான் வரேன்.
குழந்தை பத்திரம். ஏங்க அட நீ ஐடியாவை தான் விவரம் கட்டுற. விளையாட விட மாட்டானுங்களே.
ஐயோ, கட்டாரு கட்டாரு.
டேய், இன்னும் முடியலடா.
இத்தனை பேர் நிக்கிறமே, உன் கண்ணுக்கு சித்தி வண்டிதான் தெரிஞ்சா? அம்மா நிக்கிறாங்களே, கண்ணு தெரியல.
தெரிஞ்சனாலதான்டா பதிமூணு ஆச்சு.
அதை மட்டும் கணக்கு வச்சுக்க, நான் நிக்கிறது கண்ணு தெரியும்.
ஐயோ, அதுல ஒண்ணு குறைச்சிட்டியா?
இந்த பாரு, ஒழுங்கா வளர இருந்தா விளையாடு, அப்படின்னா அந்த வாரம் போய் உட்காரு.
என்னடா உன்னோட எங்க போனாலும் தொல்லையாவே இருக்கு. வீட்லயும் விளையாட விட மாட்டேங்கிற, இங்க வந்தாலும் தொல்லையா இருக்குது. இவனை அனாதை விடுதியில சேர்த்துருவோமா?
ஆ சேர்த்துருவேன், பாத்துருவோம்.
இந்தாடி, ஒண்ணு இவன் விளையாடணும், இல்ல நான் விளையாடணும். நான் வேணுமா இல்ல இவன் வேணுமா?
எனக்கு இவன் தான் வேணும். எங்காச்சும் ஓரமா விளையாடு போ. நானும் உங்க அப்பா விளையாட போறோம்.
மணல் வீடு கட்டி விளையாடுவோமா?
கிச்சு கிச்சு தாம்பழம் விளையாடலாம்.
அப்ப நீ வாடி.
அவன் இருக்கு அதான் நாயக்கனே போறாதா?
தனித்தனியா விளையாடுவா. அட என்ன சரிடி, அப்ப கண்ணை கட்டியே விளையாடுவோம். அதுதான் வசதியா இருக்கும்.
நீ வீட்டுக்கு தானே வருவ, உன்னை வாசல்ல கவனிச்சுக்கிறா வா.
யார்தான் போடா.
ஐயோ சும்மா இருங்க, அது என்ன கூச்சமா பசங்களா, சும்மா இருங்கடா. ஐயோ ஐயோ புடவை புடவை சும்மா
மிஸ்டர் சங்கர், கமலா வந்தாங்களே, எங்க காணோம்? அதோ உட்கார்ந்து இருக்காங்க.
சும்மா அப்படியே குச்சி கூட குச்சாமா. அவங்க போனா அவரங்க. அட சும்மா இருங்கடா, சும்மா இருங்கடா. டேய் கூசுது இல்ல இல்லாத தனி விட எனக்கு தனி விடு.
என்னங்க சீக்கிரமா ஒரு தனி வீடு பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாங்கெல்லாம் அங்க விளையாட ரெண்டு பேரும் மட்டும் இங்க தனியா.
என்னடி வந்த இடத்துல கூட விளையாட விட மாட்டேங்கிற?
இவளுக்கு கண்ணே பொறுக்காத, வாய முடிச்சுமா, ஒண்ணும் பேசாதாம. என்னடி சும்மா கண்ணை தோடு கூட
சும்மா இருந்து தொலைக்க வேண்டி. ஆமா, பெரிய விளையாட்டு விளையாண்டது போறோம், வாங்கடி வீட்டுக்கு போலாம்.
போலாம் வாங்க.
பசங்களா
வாங்கடா.
என்ன எல்லா பையனும் இருக்க அந்த மரியாதை ராமனை காணமே. அரசியல் தலைவர் மாதிரி வாசல்ல சந்திக்கிறேன்னு சபதம் போட்டு போனா. அடே ராஜா மாதிரிக்கு தாண்டி நீ புள்ள பத்தி வச்சிருக்கிற.
அவனை காணுமே. ராசா,
டேய் பசங்களா எல்லாரும் இங்கே இருக்கடா, நாங்க போய் தேடிட்டு வர்றோம்.
ராசா, ராசா,
ஓ போடியா, நீதான் கலைச்சு போடியா. போயா, போன நான் கலைச்சு போட்டேன், மறுபடியும் கலைக்க முடியாது. போடியா நீதாயா.
ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? இந்த காசு எடுத்து சுண்டி போடுவான். தலை விழுந்தா நீ கலை, பூ விழுந்தா நீ கலை, குறுக்கு விழுந்தா நான் கலைக்கிறேன்.
அது நியாயம்.
யோ, நீ தான் கலைக்கணும்.
சரி மரியாதை ராமா.
ராசா, ஐயோ, நான் தவம் இருந்து பத்தனடா ராசா.
இவனை சும்மாவே பெற்றிருக்கலாண்டி. ஏண்டி இவன் கொஞ்சம் ரோசக்காரனாச்சே, கடல்ல விழுந்திருப்பானோ?
சொல்லிட்டு பேசாம நிக்கிறீங்களே, இப்ப தேடுங்களேன்.
சரி வாங்கடி வாங்கடி.
நீ ஏன் நிக்கிற? போடி. நீ பெத்த பிள்ளைய நான் ஏன்டி தேடணும்? நான் தாண்டி பெத்த, நான் தான் பெத்தேன்.
அட வந்து தொலைகிறீ, குடும்பமே வேணாம்.
ஆறு ஆறு ஃபுல்லு காசு எடுங்க, அப்படி இல்ல வேட்டை காட்டுங்க.
எக்கு தப்பா மாட்டிக்கிட்டோம்டா.
உலக பந்தயத்துக்கு விட்டாவே நீ ஜெயிச்சிருவடா. அடாடாடா, உனக்கு ரம்மி சக்கரவர்த்தினே பட்டம் கொடுக்கலாம்டா கண்ணு. வா வா, நான் தூக்கிறேன் வா.
தூக்க தூக்க தூக்க.
வாடா கண்ணு ராஜா, வா. அடாடா வா.
இவனை எங்க தூக்கிட்டு போறீங்க?
சலாம் பாடி அவனுக்கு.
எதுக்குப்பா?
என்ன அருமையா ரம்மி விளையாடுறான் தெரியுமா? அஞ்சு நிமிஷத்துல முப்பத்தி அஞ்சு ரூபாய் ஜெயிச்சுட்டான். இனிமே அவன் தான் எங்களுக்கு ரம்மி குரு.
யோ, உங்க குருவை பெத்த அப்பனே நான் தான்யா.
குருவுக்கும் குருவே.
அவனை கீழே போட்டுறாதே. Sir taxi ready.
பரவாயில்ல, நாளைக்கு பாத்துக்கிறேன். நான் இன்னைக்கு கொஞ்சம் அவசரமா வெளியே போகணும். சீ டுமாரோ.
ஏன் முன்சாமி, எங்க இன்னைக்கு இவ்வளவு அவசரமா புறப்பட்டு போறாரு?
உங்களுக்கு தெரியாதா? இந்த ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமே.
எனக்கு தெரியாதே.
என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஏழை பொண்ணு, அதுக்கு மூணு குழந்தை இருந்தாலும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதோட புருஷன் சம்பாதிக்க முடியாத நிலைமை. அப்புறம் என்ன, ஐயாவுக்கும் அவங்களுக்கும் அடிக்கடி மீட்டிங் தான். இப்ப போகிற பார்சல் அது கூட அங்கதான்.
அப்படியா?
ஆமாம்மா, தெருவே பேசுது. புகை வர்ற இடத்துல குனிஞ்சு பார்த்தா நெருப்பு இல்லாமலா இருக்கும். அட என் கண்ணாலே பார்த்தம்மா.
உண்மையாவா சொல்றேன்?
ஆமாம்மா. அம்மா, இத நான் சொன்னேன்னு அவர்கிட்ட சொல்லிடாதீங்க. இப்படித்தான் எல்லார்கிட்டையும் நான் சொல்லி வச்சிருக்கேன்.
நீ வரம் காட்டி நான் விட மாட்டேன். ஜாம்ப ஜக்கு நான் செய்த பேட்ட கொக்கு, ஜாம்ப ஜக்கு நான் செய்த பேட்ட கொக்கு. அடி பாரு விட்டாலே கிணத்துல போய் குளிச்சுட்டு வரதுக்குள்ள வத்தி ஏத்தி விட்டா. வத்தி ஏத்தி விட்ட கைய பாக்கு போட்டு கிள்ளி போடுங்க. புதன்கிழமை தெரிஞ்சு ஏத்தி விட்டுட்டா. அடியே அடியே பேசு. விடமாட்டேன்.
என்ன வரமாட்டேனுது? ஊதுவத்தி வத்தி பொட்டி எங்க வச்ச? ஆ, இதோ இருக்கே. உன்னை கண் தேடுதே உறங்காமலே என் மனம் நாடுதே.
அடி பாவி, இவளுக்கு இருக்கிற அகங்காரம் ஊர்ல இருக்கிற ஒரு பொம்பளைக்கு இருக்காது. நான் சமையல் கட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே முந்திட்டாரே. பொழுது வழியிட்ட கவனிச்சுக்கிறேன்.
ஒரு வாரத்துக்கு பிறகு படத்துல பத்தி எரியுது. யாரா இருக்கும்? சரி விடு, ரெண்டுல யாரோ ஒருத்தி.
சாது சொன்ன கேட்டியாடி?
அப்பா தூக்கம் வரலையா? வந்தா தரலாமா?
அப்படின்னா என்னடா,
உள்ளவா வெளியவா, உள்ளவா வெளியவா.
இன்னைக்கு வெளியே தாண்டா. அடுத்து படுறா. நான் பெத்ததே எனக்கு இடைஞ்சல். ஐயோ, அவளை பாரு, எங்கேயோ வெளியூர்ல போய் படுத்திருக்கிறா. ஏன் இங்க படக்கூடாதா? ஐயோ.